டேய், நீ எங்க போறீங்க?
ஆணி போடுங்க.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
ஆதரித்து பரப்புரையாற்ற இங்கு பிரமிளா சம்பத் அவர்கள் வந்திருக்கிறார்.
பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த கூட்டத்திற்கு இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் மாவட்ட தலைவர் காளிதாஸ் அவர்களுக்கும் மற்ற அனைத்து நிர்வாகிகள், பொதுமக்களுக்கு சிறப்பாக என்னுடைய மனம் தாழ்ந்த மாலை வணக்கம். இங்கு இவ்வளவு பேர் குமிஞ்சிருக்கீங்க, எதற்காக? வெற்றி வேட்பாளரை பார்ப்பதற்காகவும் நமது மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை பார்ப்பதற்காகவும் தான். ஆனால் இந்த வயதிலும் மிக கடுமையாக வேலை செய்து நம்முடைய பாரதத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறவர் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஒரு சில நேரம் மணி நேரங்கள் தான் தூங்குறாரு அப்படின்னா ரொம்ப கேட்கவே நம்மளுக்கு பயமா இருக்கு. ஒரு நாள் ரெண்டு நாள் தூக்கம் குறைஞ்சாலே அடுத்த நாளைக்கு நம்மளால வேலை செய்ய முடியல. நாம மட்டும் சொல்லலை, இதை உலகமே சொல்றது, உலகமே பாராட்டுகிறது. விஸ்வகுருன்னு சொல்றாங்க. எல்லா நாட்டிலையும் கூப்பிட்டு அவருக்கு சிறப்பு விருது கொடுக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த மாதிரி ஒரு பிரதமர் எங்களுக்கு கிடைச்சிருந்தாங்கன்னா எங்க நாடும் சிறப்பாக இருந்திருக்கும்னு ஒரு பாகிஸ்தான்ல ஒரு பையன் சொல்றான். அப்பேற்பட்ட பாரத பிரதமர் மகளிருக்காகவும் இளைஞர்களுக்காகவும் விவசாயிகளுக்காகவும் எல்லா இனத்தினருக்கும் சிறப்பான திட்டங்களை கொடுத்திருக்கார். அதுவும் மகளிருக்கு காலையில எழுந்திருக்கச்சே அந்த கேஸ், இலவச கேஸ்லேருந்து குடி குடிநீர்லேருந்து பல நிறைய திட்டங்களை கொடுத்து அவர்களுக்கு சௌரியம் கொடுத்திருக்கார். ஏன்னா அவர்களும் ஆண்களை போல தொழில் செய்ய வேண்டும், வேலைக்கு செய்ய வேண்டும், செல்ல வேண்டும். அவர்களும் ஒரு அவங்க அவங்க இண்டிபெண்டா இருக்கணும், சம்பாதிக்கணும், சுய தொழில் பண்ணணும். இப்ப வீடு கட்டு திட்டம்ல பாத்தீங்கன்னா பெண்கள் பேர்ல தான் அறுபத்தஞ்சு பர்சன்ட் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ஏன்னா அவர்களுக்கு முன்னுரிமை மட்டும் இல்ல, ஒரு சேஃப்டி கொடுப்பதற்காக. அதே நேரம் நமது மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பெரிய படிப்பை படித்துவிட்டு எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இதற்கு வந்திருக்கிறார் என்றால் திராவிடத்திற்கு ஒரு முற்றி முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இதற்காக தான் வந்திருக்கிறார். முற்றுப்புள்ளி வைப்போமா? வைப்போம்.
வைத்தே ஆக வேண்டும். வைப்போம் என்று சொல்வதை விட வைத்தே ஆக வேண்டும் என்று வைராகியம் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்னும் இருப்பது இருபது நாள். இந்த இருபது நாளும் நாம் நம் பூத்தும் நம் கிளைகளுக்கு சென்று வேலை செய்து நமது பாரத பிரதமருக்கும் நமது மாநில தலைவருக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும். நமது வெற்றி வேட்பாளர் நமது திருமதி தமிழிசை பற்றி சொல்லணும்னா கவர்னர் போஸ்ட், பவர்ஃபுல் போஸ்ட். அவரை சுற்றி இருநூத்தி தொண்ணூறு பாதுகாவலர்கள் அவர்களே கூறினார்கள். பல பணியாளர்கள் எல்லாரையும் விட்டுவிட்டு எல்லாத்தையும் விட்டு அவர் மக்கள் பணி மகேசன் பணி என்று மக்களோடு இருக்க வேண்டும் என்று கூறி வந்துள்ளார். அவருடன் கைகோர்த்து அவருக்கு உறுதியாக இருப்போமா? ஓகே. அதனால எல்லோரும் சேர்ந்து தாமரையை மலரச் செய்வோம். மலரச் செய்வோமா? இங்கே மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் தாமரையை மலரச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்புறம் காசு அப்புறம் தர்றேன்னுச்சு.
சரி.
உடனே நான் என்ன பண்ணேன், காசு.